வணக்கம் மக்களே, இன்றைக்கி கல்யாண வீட்டு ஸ்டைலில் ஒரு முட்டைக்கோசு சிறுபருப்பு வச்சு ஒரு பொரியல் அம்மா காட்ட போகிறேன். அது என்னங்கிறத கிச்சனுக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இப்போ கல்யாண வீட்டு ஸ்டைலில் முட்டைக்கோசு பொரியல் எப்படி பண்ணணும், அதுக்கு என்ன பொருளுங்கிறத சொல்லுதேன். முட்டைக்கோசு வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். வே நல்லா நறுக்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு ஐம்பது கிராம் சிறுபருப்பு, ஒரு கப்பு வெங்காயம், அரைக்கிறதுக்கு வந்து ஒரு கப்பு தேங்காய், அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகா. உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, தேவையான அளவு ஆயில், தேவையான அளவு உப்பு. இந்த சிறுபருப்பை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு ஒரு வேக்காடு, அதான் இப்படி இருக்கணும், ரொம்ப குழையக்கூடாது. அரை வேக்காடு பாத்திரத்தை விட்டு அவிச்சு குக்கரில் போடக்கூடாது, குழஞ்சிரும். இந்த மாதிரி அவிச்சு எடுத்து வச்சுக்கிடணும். உங்களுக்கு காட்டுறதுக்காகத்தான் இதை காட்டு. இப்போ எப்படி பண்ணணுங்கிறத சொல்லுதான் வாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டேன். சட்டியை அடுப்பில் வைக்க சூடாகட்டும். சட்டி நல்லா ஹீட் ஆகிட்டு ஆயில் ஊற்றுதேன். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கிடணும். இப்போ ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் கடுகு போடுதேன். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை போடுவேன், வெங்காயம் போடுவேன். இப்போ வெங்காயம் நல்லா வசங்கிட்டு இந்த முட்டைக்கோசு நறுக்கி வச்சுருக்கதை போடுவேன். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிடணும். கால் கிலோ வாங்கினாலே போதும், இவ்வளோ காணு வரும். முட்டைக்கோசு போட்டாச்சு. இப்படி பெரட்டி விட்டு கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் ஊற்றி மூடி வச்சுருவோம். ஊற்றுறேன், ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றுனா போதும். ஒரு அரை டம்ளர் போதும். இப்போ அரைக்க போகிறேன். பச்சை மிளகா, சீரகம், தேங்காய் எல்லாம் இப்போ அரைச்சிட்டு வரேன். பொரியலுக்கு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் பிறு பிறுன்னு அரைச்சி வைக்கணும். அரைச்சிட்டு காட்டுதேன். இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தேங்காயை போட்டுருவோம். அரைச்சி வச்சுக்கிடணும். தண்ணி ஊற்றக்கூடாது, இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கும். இப்போ தேங்காய் பூ அரைச்சி போட்டாச்சு. இதுக்கு தேவையான உப்பு ஒரு சின்ன டீஸ்பூனுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அதிகமாக முட்டைக்கோசு இருந்துச்சுன்னா நம்ம பார்த்து போட்டுக்கணும். இப்போ எல்லாம் சேர்த்து பரட்டி விட்டுருவோம். இப்போ உப்பு எல்லாம் போட்டாச்சு, செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாசி பருப்பை போட்டிருக்கோம். அரை வேக்காடு வேக வச்ச பாசி பருப்பை போடணும்.
இன்னும் கொஞ்சம் தேங்காய் பூ போடணும். தேங்காய் பூ போட்டால் தான் டேஸ்ட்டு. இப்போ பரட்டி விட்டு இறக்க வேண்டியது. இப்போ முட்டைக்கோசு சிறுபருப்பு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எப்படிங்கிறத இறக்கி வச்சு பார்ப்போம். இப்போ கல்யாண வீட்டு பொரியல் முட்டைக்கோசு சிறுபருப்பு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது இறக்கிட்டு இதுக்கு மல்லித்தழை மட்டும் போட வேண்டாம். சூப்பராக இருக்கும். இது சாம்பார் சாதத்தோட ரசத்தோட ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ அம்மா கல்யாண வீட்டு ஸ்டைலில் முட்டைக்கோசு சிறுபருப்பு வச்சு ஒரு பொரியல் பண்ணி காட்டிட்டேன். பிடிச்சிருக்கான்னு நான் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல ரெசிபியோடு என் பிள்ளைகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.